Hi from KGS Tex Ilampillai. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா செமி சில்க்ஸ்லேயே வெட்டிங் சாரீஸுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்காக. இது எல்லாமே சேரீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் வார்ப் சாரீஸு. சேரீ ஃபுல்லுமே உங்களுக்கு வந்துட்டு புட்டா வந்துடும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவு கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சேரீலையுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் டிசைன் ஜரி டிசைன் வந்துடும். கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது, பாருங்கள். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்துட்டு பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு வந்துட்டு எல்லா சேரீயுமே நாங்கள் கொடுக்குறோம். கீழே நம்ம Watsapp group ling இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் லொக்கேஷனும் கொடுத்துருக்கோம், அதிலையும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு அதில் பா பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நேரில் விசிட் பண்ணி கூட குவாலிட்டி செக் பண்ணி நீங்கள் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம். Thank you.